محمد نبينا بنوره هدينا، من مكة حبيبي نور سطع المدينة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். இன்றைய தலைப்பு என்னவென்றால், சிறு குழந்தைகள் ஹஜ் செய்யலாமா? சிறு குழந்தைகளை சுமந்திருக்கும் பெண்மணிகள் அதை காரணம் கூறி ஹஜ் பயணத்தை தள்ளி போட தேவையில்லை. சிறு குழந்தைகளையும் ஹஜ்ஜுக்கு அழைத்துச் செல்ல முடியும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரவுஹா என்ற இடத்தில் ஒரு பயண கூட்டத்தை சந்தித்தார்கள். அந்த கூட்டத்தை பார்த்து நீங்கள் யார் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த கூட்டம் நாங்கள் முஸ்லிம்கள் என்று கூறினார்கள். அவர்கள் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நீங்கள் யார் என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள் நான் தான் அல்லாஹ்வின் தூதர் என்று பதிலளித்தார்கள். அதை கேட்ட அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பெண்மணி, இந்த சிறுவனுக்கும் ஹஜ் உண்டா என்று கேட்டார்கள். அதற்கு எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உனக்கு கூலி உண்டு என்று கூறினார்கள். இந்த விடயம் முஸ்லிமில் பதிவாகியுள்ளது. நான் ஏழு வயது சிறுவனாக இருக்கும்போது நபிகள் நாயகம் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் எனது தந்தையும் ஹஜ் செய்ய வைத்தார்கள் என்று நபி தோழர் சாஹிப் பின் யசீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த சம்பவம் புகாரியில் பதிவாகியுள்ளது. சிறுவர்கள் மீது ஹஜ் கடமையாகிவிட்டாலும் அவர்களையும் ஹஜ்ஜுக்கு அழைத்துச் செல்ல முடியும். அவ்வாறு சிறு பராயத்தில் ஹஜ் செய்பவர்கள் பருவ வயதை அடைந்து அக்கடமையினை நிறைவேற்றுவதற்காக வசதி வாய்ப்பை பெற்றால் அப்பொழுது அவர்கள் ஹஜ் செய்வது கடமையாகும். எனவே ஹஜ் கடமையை நிறைவேற்றும் புனித ஹாஜிகள் தங்களிடம் சிறு பிள்ளைகள் இருந்தால் தங்கள் ஹஜ் கடமைகளை தள்ளி போடாமல் அதை உரிய நேரத்தில் செய்து கொள்வோம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.